Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி முட்டை மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டை மசாலா பண்ணுறதுக்கு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 முட்டை தான் எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டுக்கிறேன். இப்போ பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஓரளவு வதங்கினோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த இந்த முட்டையெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலாலாம் குக் ஆகுறதுக்காக ஒரு அரை கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த முட்டையை அதில் லைட்டாக பரட்டி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் கொஞ்சம் வத்துனோன்னே ஒரு ஸ்பூன் கரம் masala சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணிலாம் சுண்டுனோன்னே 4-5 சில் தேங்காவை எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரட்டினாப்பில் எடுத்துக்க போகிறேன், அதனால் தேங்காய் வந்து கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னா தேங்காவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுருங்க. இது நல்லா ட்ரை ஆகணும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, எல்லா சாதத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதை கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.